प्रसाद महापूजां कर्म करिष्ये। श्री महादेवता परब्रह्माण्ड कलियुगवासनायस्यां श्रीलाण्डकोठे ब्रह्माण्डनायस्यां पर ब्रह्मणे नमो नमः। श्री महादेवताभ्य महालक्ष्मी नरसिंह परमालत्य परिपूर्ण மகா திருவடிகளே சரணம் சரணம் பவத்தே. ஸ்ரீ மகாதேவதாபிய நம. ஆழ்வார் திருவடிகளே சரணம் சரணம். ராமானுஜ திருவடிகளே சரணம் சரணம். ஆச்சாரியா திருவடிகளே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ மகா குருப்யோ நமः. குரு பிரம்மா குரு விஷ்ணுः குருதேவோ மகேஸ்வரः குருச்சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ மகாதேவதாந்தி நமः. மகாகணாதிபதி பரிபூர்ணமகம் தேவதாத்ய மகாகங்கணபதி பரிபூர்ணமகம் தேவதாப்ய நமः. ஓம் கணாஹந்தகா கணபதிகம் பவாமஹே கவிं கவிதாமృமஸ்தமஸ்தः ज्येष्ठराजं பிரம்மணா பிரம்மமஸ்தக ஆனः சன்மன்னாமே சேதசாதனம் மகாகணாதிபதயே நமோ நமக. பரிபூரண ஸ்ரீ விஷ்வக்சேனாய பரிபூர்ண மகாதேவதாத்ய மகா தும்பிக்கை ஹால்வாத்ய பரிபூர்ண மகாகணாத்ய மகா திருவடிகளே சரணம் சரணம் பவத்தே. ஸ்ரீ மகாதேவதாப்ய நமः. ஓம் சாந்தாகாரம் புஜயசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாகாரம் ககனதோஷம் மேகவர்ணம் சுவாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகதத்யானந்யம் வந்தே விஷ்ணும் மகாபயகரம் சர்வலோகைகநாதம். பக்தர்கள் அனைவரும் எம்பெருமான பரிபூர்ணமாக பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. இப்போ முதல் தரிசனமாகப்பட்டது தீப ஒளியில பெருமாளை சேவிக்கிறோம். ஆதி காலத்தில் எப்படி அந்த தீப ஒளியில் பெருமாளை எம்பெருமானை சேவிச்சோமோ அதே நிலைப்பாட்டில் இந்த தீப ஒளியில் நம்ம பெருமாளை சேவிக்கிறோம். நம்ம சன்னிதி எப்பவுமே சன்னிதிக்குள்ளே வந்து மின்சாரம் இல்லை. அஸ்தமன மகாமடத்தில் மட்டும்தான் மின்சாரம் இருக்குது. கருவறைக்குள்ள வந்து எப்பவுமே தீபம் மட்டும்தான். எப்போது சதாகாலமும் இந்த பெருமாளுக்கு தீபம் மட்டும்தான் சொல்லிட்டு தெரிஞ்சு கொண்டு இருக்கு. அதனால் இப்போ வந்து நம்ம பூர்ணமாகவே நமக்கு தீப ஒளியில் பெருமாளை சேவிக்கலாம். சேவிக்கிறப்ப ஆத்மாத்மா இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணி நமக்கு எல்லா வளமும் எல்லா நலத்தையும் இந்த பெருமாள் வாரி வழங்க வேண்டும், அனைத்து லோகத்தையும் சிவமாக வைத்துக் கொள்ள வேண்டும் பிரார்த்தனை பண்ணி அப்படி சேவிச்சுங்க. இந்த பெருமாளுக்கு நிறைய தீர்க்கிற உடனே பெருமாளுக்கு அவ்வளோ சாத்துப்படி சாத்துமுறை பூஜை முடிந்த உடனே பிறகு எம்பெருமானை மங்கள தீப ஆலயத்தோடு நம்ம சேவிக்கலாம். இப்போ பெருமாள் அபிமானமாக சேவிச்சுங்க அப்படியே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ மகாதேவதாந்த மகா ஸ்ரீ மகா ஸ்ரீதேவி பூதேவி சமேத மச்சவதார பெருமாளித்ய பரிபூர்ண தேவதாத்ய மகாதிருத்ய பரிபூர்ண தேவதாப்தி நமः. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. கரவருக்கும் அத்தமதத்திலும் மகாதேவத்தில் இருந்து கொண்டு பெருமாள் சேவை சாய்க்கிறார். அபிமானமாக பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படியே. ஸ்ரீமகம் தேவதம் தர்மமௌதாபகதம் கல்பே வாசாதிநாதபதம் பிரம்மாண்ட பகதம் தேவதாம் ஜனபரிபூர்ணகம்யம் தேவதா பிரியாதகம் அனந்தநாதபதம் பிரம்மாண்டபகம் தேவதம் தேவாதிதேவத்தம் வித்யா புருஷாய மகா பரமாத்மனே சர்வதாமகம் கல்பே வாசாதிநாதபதம் பிரம்மாண்டக மகாசிம்மாய நமோ நமக. இப்போ விமான பெருமாளை சேவிச்சுக்க அப்படியே. ராமானுஜதயாபாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் வந்தே வேதாந்த தேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாமத்பதாச்சார்ய பர்யந்தாம் வந்தே குரோரம்பரः. யோ நித்யமच्युतपदामृतरुत्पदातो धियां नमेने अस्मत्र भगवता सिन्धो ராமானுஜம் சரணம் சரணம் பவந்தே. குருமகமகதைத்யம் ராகவேதானுசேஷாம் நரபதிபதிதுல்கம் துல்கமாசாதுகாமகः स्वसर्वरण्यं ரங்கநாததாஞ்ச விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னாதவனைந்தோர் வில்லிவந்தோர் என்னுரக சொன்னால் கவலம் சூடினோ முன்னால் விளையறத்தோ நின்னுரைத்தோ கீழ்மையிற் சேரும் வழியறத்தோ நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தோத வேண்டிய வேதங்களோதி பிறந்து எளியத்தார் பாதங்கள் யாவுடையவர்க்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டறிந்தோள் மணிவண்ணாவும் சேவடி செவ்வி திரைக்காப்பு அடியோர் மாடும் நின்னோடும் பிறவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயில் பல
மார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு, வடிவாயோதி வளர்ந்துரைக்கும் சுடராழியும் பல்லாண்டு, பறை போல் ஒக்க முழங்கும் பாஞ்சஜன்யம் பல்லாண்டு, வாழார் வட்டிலின்றே உள்ளே வந்த வண்ணம் மனமும் கொண்டே, கூடார் கட்டிலின்றீர்களை எங்கள் குழுவினில் புலரட்டோம் ஏழாக்காலும் தரிப்பினோம் நாங்கள் இலாக்கதல்வார் இலங்கை வாழானாக பகை கொடியானுக்கு பல்லாண்டே கோரதம்மே. ஏழேழிடத்தில் நிலவனம் முன்னம் வந்து எங்கள் உலா புகுந்து கோடே மணவரைகள் வலம்புரி வந்துன்னை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கறிய நமோ நாராயணாயவென்று பாடும் மணவர்களே வந்த வல்லாண்டே கோரதம்மே. ஆண்ட குலத்திற்கதிபதியாகி அசுரனை ராட்சதரை இந்த குலத்தை எடுத்த களைந்த எளிய சந்தனுக்கு தொண்ட குலத்தில் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி ஆண்ட குலத்தை தவித்து பல்லாண்டு பல்லாயிரத்தான் எண்ணினே. எந்தை தந்தை தந்தை தன் மூத்தப்பன் நேர்வழியாய் தொடங்கி வந்து வழி வழியாய் செய்கின்றோம். திருவோண திருவிழவில் ஆண்டிய போது அறிவுருவாகி அறி அளித்தவனை பண்டறிய பல்லாண்டு பல்லாயிரத்தான் என்று பாடுதம்மே. தீயில் வருகின்றராகி சக்கரத்தில் கோயில் பொறியானே வந்தனின்று குடிகுடியாச் செய்கின்றோம். மாய பரம்பரை வாழனை ஆயிரம் தோளும் மருதிவாய சுழன்றியாடி வல்லானுக்கு பல்லாண்டு தம்பி. நெய்யிடை நல்லதோ சோறும் நீதமும் ஆத்தாணி சேவகமும் கையனை காலும் கலத்தக்க போனோடும் காலுக்க குண்டலமும் மெய்யிடை நல்லதோ சாந்தமும் தந்து என்னை விடுதலையாக்க வல்ல வயுரை நாகப்படை கொடியானுக்கு பல்லாண்டு கோரதம்பி. உடத்தை கலைத்தனின் பீடகமானே உடத்தே வளர்த்ததுண்டு ததுளாய் முள சூடிக் கொடுத்தன. தோடும் நின் தொண்டர்களோ விடுத்த திசை கருவம் திருத்தி திருவோணத் திருவிழவில் பழுத்த வைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டே ஒரு தம்பி. என்னால் எம்பெருமான் உந்தனக்கடியோ நிறுத்தப்பட்ட அந்நாளே அடியோர்களை கொடில் வீடு வைத்ததுகான் என்னால் தோன்றி திருவடிகள் சில குறித்து ஐந்தரையவை நாகனை தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டே ஒரு தம்பி. அல்வரக் கண்டமில்லா அடியாட்டியோன் அபிமானங்கள் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பலவகையே நல்வகையாய் நமோ நாராயணாயவென்று பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டே கோரு தம்பி. பல்லாண்ட பவித்திரனை பரமேற்றியை சாந்தமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிவத்தோர் விட்ட சத்தன் விளம்பியவன் நல்லான் என்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டம் பரமாத்மனை சோங்கிரந்தேத்துவார் வல்லாண்டே. பெரியாழ்வார் திருவடியிலே சரணம் சரணம். சிற்றம் திருகாயே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையே போற்றும் பொருள் கேளார். பெற்றம்மை கொண்டம் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலைகளை கொல்லாமல் போகாது. இற்றை மறை கொள்வான் அன்றுதான் கோவிந்தா. என்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே நாமே உனக்கே நாமாச் செய்வோம். மாற்றம் நன்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் சேரலையாம் தென்திருச்சி அன்ப பறை கொண்ட அருமுதுகை பைங்கமலத் தண்டறியார் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. எங்கே வரிசிலைப்பார் ஈரண்டு மால் வளைத்தோர் செங்கண் திருமுகத்தைச் செல்வத் திருமாலாம் எங்கும் திருவருள் பெற்று உய்வாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாழி நாங்களும் நம்பாவை கேச்சாண்டு நீராடினார். நின்று நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்க நல்லோடே கைகளில் ஓங்குவரைப் போலே வரை கொண்டு கண்டெடுத்த கீழுந்தோ சீர்த்த முறை பற்றி வாங்க குளம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரென்பாவாய். மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளாம் நீராட போதுமே போதமினோடேனை ஆயப்பாடி செல்வ சிறுமீரார் ஊரே கொழுந்தொழிலன் நந்தகோபன் குமாரன் ஏகாந்த வன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிபதியும் போல் முகத்தார் நாராயணனே நமக்கே வருதருவார் ஆரோர் புகழ அறிந்தேலோர் என்பாவார். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
ஓம் சாந்தாகாரம் பிரஜயனம் பத்மநாபம் தரேஷம் வித்தாகாரம் ககனதகசம் மேகவர்ணம் சுபாங்கம் லத்தீகந்தம் கமலநயனம் யோகநித்யானந்தியம் வந்தே விஷ்ணும் பகபயகரம் சர்வலோகைகநாதம்.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஓம் சர்வமங்கலமங்கல்யே சிவே சர்வார்த்ததாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
விஷ்ணோர்வந்தாத்திபாதிகமலம் நாரசிம்ஹம் பிரபதம் ஸ்ரீ மகாவிஷ்ணும் இதன்னமவ கிருதம் விஷ்ணோ இதன்னமவ ரவம் விஷ்ணோ இதன்னமவ.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
விஷ்ணோ நோ விஷ்ணோ விஷ்ணு விஷ்ணோ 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 நோ விஷ்ணோ விஷ்ணு விஷ்ணோ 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 நோ விஷ்ணோ விஷ்ணு விஷ்ணோ விஷ்ணோ லக்ஷ்மி நாராயணம் பரிபூர்ணயோகம் கமலாதிவாசகதய விஷ்ணும் பிரபதா பரவநித்யம் நவதாரமகாமூர்த்தே.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
அகோபிலவாசகமலம் நாரசிம்மவாசகதயா ஜகுந்தலீகாதனித்தம் புருஷாயமகம் தேவத பிரியானக.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
நாரசிம்மவாசனமஸ்தம் பரிபூர்ணகமலாதிகுண்டலி ஏகாந்த சிம்மவாசனமஸ்தம் பரிபூரணம் ஸ்ரீ மகாஜிஷ்ட சம்ஹார பரிபூர்ணமகம் பிரபதா ஸ்ரீ இரண்ய சம்ஹாரபத பிரம்மாண்டக.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
மகாபிலவாசகமலம் நாரசிம்மம் பரிபூர்ணகமலாதி ஸ்ரீ சத்ரவடசிம்மம் பரிபூர்ணமகம் பிரபதா பாலகாதிவாசனமஸ்தோ பரிபூர்ண யோகானந்தவாசனமஸ்தான பரிபூர்ண.
பிரபத பரம் பிரம்மாண்டக.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
லக்ஷ்மீ நமः நாரசிம்மம் பரிபூர்ணகமலாதிவாசகம் நித்யானபுருஷோத்தமம்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஓம் நாராயணம் மகாமேக்யம் விஸ்தாசந்திராயணம் நாராயணம் சோஜதத்வனாம் நாராயணம் பரஹ நாராயணம் பிரம்மதத்வனாம் நாராயண பரஹ நாராயணம் காந்தாகாரம் நாராயண பரஹ யச்சகண்டச்ச சர்வம் துச்சதே சூயதேவி மா அண்டச்சரத்தாதவிப்பம் நாராயண பரஹ ஆந்திரமாலாக்குலம் மாலம் விஸ்தாஷம் வேஷ்மசம்பகம் வித்தம் நாராயண பரஹ யச்சகண்டச்ச சர்வம் துச்சதே சூயதேவி மா.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஓம் வஜரகாய வித்மகே தீதனமஸ்தாய தீமகே தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யம் நமாம்யஹம்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஆடியாடி அகம் கலைந்தோ இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிம்மா என்று வாடி வாழும் இவ்வாறுடல்லே.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஓம் வெங்கடேசாய வித்மகே நிரஞ்சனாய தீமகி தன்னோ சீனிவாச பிரச்சோதயாத்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
தாமோதராய வித்மகே ருக்மணி வல்லவராய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
மகாலட்சுமி நரசிங்க பெருமாளத்திய பரிபூர்ண மகா திருவடிகளே சரணம் சரணம் பவத்தே. மகா திருமேனி வர்ணை பரிபூர்ண தேவதாம்பிய நமஹ. பகவானுடைய பரிபூர்ண மகா கடாட்ச இருக்கக்கூடிய சகலமான பாப விமோச்சனம் பண்ணக்கூடிய மகா திருமேனி திருவடியை சேவிச்சு பெருமாளுடைய திருப்பாதத்தை சேவிச்சால் பாவ விமோச்சனம்.
அதற்கு மேலாக இருக்கக்கூடிய அபயவரதம், வேண்டிய வரத்தை வாரி வழங்கக்கூடிய அபயவரத்தை பெருமாளை சேவிச்சுக்க முடியும். மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிக்க முடியும். அபயவரத்தை பிரார்த்தனை பண்ணி சேவிச்சுக்க முடியும். அடுத்ததாக திருமுக மண்டலம், ஒரு கண் சூரியன் ஒரு கண் சந்திரன் இருந்து கொண்டு ஆதிக்கம் பண்ணக்கூடிய என்கிற பெருமாள் இருந்து கொண்டு சேவை சாய்க்கிறார். திருமண்டலத்தில் திருமுகத்தில் பெருமாள் சேவிச்சுக்க முடியும். பட்சத்திரத்திலே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இருந்து கொண்டு பெருமாள் தாயார் சேவை செய்கிறார். அபிமானம் இருக்கக்கூடிய தாயார் பிரார்த்தனை பண்ணிக்க முடியும். எம்பெருமானுக்கு தாயார் பிரார்த்தனை பண்ணி சேவிச்சுக்க அப்படியே பெருமாள் தாயார் திருப்பாதம் அபயவரத்தை திருமுகத்தை சேவிச்சுட்டு இரண்டு தாயார் பிரார்த்தனை சேவிச்சுக்க அப்படியே ஸ்ரீதேவி பூதேவி சமேத மச்சவதார பெருமாள் இன்று நமக்கு முதல் அலங்காரம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை என்று எம்பெருமாளுக்கு நரசிங்க பெருமாளுக்கு மூலவருக்கு மச்சவதார பெருமாள் அலங்காரம் செய்யப்பட்டு இன்று பூர்ணமாக இருந்து கொண்டு இந்த பெருமாள் எம்பெருமாளாகப்பட்டவர் சேவை சாய்த்துள்ளார். பெருமாளின் தாயாரும் பிரார்த்தனை பண்ணி அபிமானமா நமக்கு எல்லா விதமான கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி சகல சௌபாகியத்தை வாரி வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி, தொழிலே தடை இருந்தால் நிவர்த்தியாக பிரார்த்தனை பண்ணி, திருமண தடை இருந்தால் நிவர்த்தியாக பிரார்த்தனை பண்ணி, ஜாதகத்திலே எந்த விதமான தோஷம் இருந்துட்டாலும் அபிமானம் பிரார்த்தனை பண்ணி சுத்தி பண்ணி தரவன் பிரார்த்தனை பண்ணி சகலமான தோஷத்தை நிவர்த்தி பண்ணி குடும்ப ஒற்றுமையா இருக்க வேண்டும் பிரார்த்தனை பண்ணி, குடும்பமாகப்பட்ட சேமாக பிரார்த்தனை பண்ணி, கல்வியில் எல்லாரும் சிறந்து விளங்க வேண்டும், குழந்தைகள் எல்லாம் ஞான உதயத்தில் இருக்க வேண்டும் பிரார்த்தனை பண்ணி, லோகமாகப்பட்ட சேமா இருக்க வேண்டும் பிரார்த்தனை பண்ணி, இந்த சரீரத்துக்கு எந்த விதமான உபாயம் வரக்கூடாது அப்படின்னா இந்த எந்த விதமான நோய் நொடி வரக்கூடாது பிரார்த்தனை பண்ணி எம்பெருமான முதல் கால பூஜையில எல்லோரும் சேர்ந்து சேவிக்க உள்ளோம். அபிமானமா மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. பெருமாள் எல்லாத்துக்கும் எல்லா விதமான வரத்தை வழங்கி இந்த லோகத்துல எல்லோரும் இன்புற்று வாழணும் பிரார்த்தனை பண்ணி சேவிச்சுக்குங்க. அடுத்ததாக நமக்கு முதல் கால பூஜையாகப்பட்டது நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தீபாவளி காலமும் கோவிந்தான நாமத்தை சொல்லி பெருமாள் அபிமானமாக சேவிச்சுக்குங்க. இன்று புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை மச்சவதார அலங்காரம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாம் வார சனிக்கிழமை லட்சுமி நரசிங்க பெருமாள் அலங்காரம், நரசிங்க பெருமாள் அலங்காரம். புரட்டாசி மாதத்திலே மூன்றாவது வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை சத்தியபாமா ருக்மிணி சமேத ஸ்ரீ வேணு கோபாலகிருஷ்ண அலங்காரம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது சனிக்கிழமை மலையப்ப சுவாமி ஸ்ரீனிவாச பெருமாள் திருப்பதி ஏழுமலை அலங்காரம். பூர்ணமாக முதல் வாரத்திலே புஷ்பத்தில் இருந்து கொண்டு பெருமாள் சேவிச்சார். ஆவணி கடைசி வாரத்திலே புஷ்பஞ்சலி கணக்குக்கு 5 கிழமைக்கு முதல் கிழமை புஷ்பத்தில் இருந்து கொண்டு பெருமாள் சேவை செய்கிறார். இப்போ 5 விதமான கிழமையிலே நமக்கு பெருமாளை சேவிச்சோம். ஒன்று முடிந்தது. இப்போ முதல் இரண்டாம் காலமாகப்பட்டது நடந்து கொண்டிருக்கிறது. அபிமான பிரார்த்தனை பண்ணி சேவிச்சுங்க. இப்போ பெருமாள் நல்லா அபிமானமாக சேவிச்சுங்க. அப்படியே பூஜையாகப்பட்டது ஆரம்பம் பொழுது பூஜையாகப்பட்டது ஆரம்பம். இந்த வைபவத்தை ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதத்திலே முதல் சனிக்கிழமை ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் லட்சுமி நரசிம்ம அன்னதான குழு இந்த விழாவை புரட்டாசி முதல் சனிக்கிழமை சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர் அனைவருக்கும் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் திருக்கோயில் அர்ச்சகர் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியும் வாழ்த்துக்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ்ந்து பிரார்த்தனை பண்ணி சேவிச்சுக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.